வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்றைய கேள்வி, நிறைய பேர் வந்து கடன் கொடுத்தோ இல்ல வேற ஏதாவது முறையிலயோ பணத்தை வந்து இழந்துடுறாங்க. இந்த மாதிரி ஏமாந்த பணம் திரும்ப கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்?
ம் ஏமாந்த பணத்தை திரும்ப பெற. இந்த ஏமாந்து போகிறது முதல்ல வந்து எதில் ஏமாந்து போகிறாங்கன்னா share market share market mutual fund, சீட்டு பிடிச்சேன், நான் வந்து அதிக இன்ட்ரெஸ்ட் கிடைக்குன்னு நண்பருக்கு வாங்கி கொடுத்தேன். இந்த மாதிரி தயவு செஞ்சு சொல்லாதீங்க. நான் சொல்லிட்டேன், எப்போவுமே ஏமாந்த பணத்துக்கு நிச்சயமாக ஒரு வழி உண்டு. ஆனால் ஒரு வாட்டி ஏமாந்தால் அது அனுபவம். எப்போவுமே ஏமாந்துகிட்டே இருந்தால் அது முட்டாள்தனம். இதனால் தெளிவாக புரிஞ்சுக்கணும். நீங்கள் ஏமாறுறீங்களான்னு கேட்டால் கிரகம் உங்களை ஏமாற வைக்குது, உண்மை. அனைவருக்குமே அது உண்மை, அதில் எந்த துளி அளவும் சந்தேகம் இல்லை. இந்த ஏமாற்றப்பட்ட பணம் திரும்ப வரணும்னா, நான் பணம் வாங்கி கொடுத்துட்டேன், இல்லை எனக்கு வர வேண்டிய பணம் வரல, இதுக்கு கண்டிப்பாக சொல்யூஷன் சொல்லிடுவேன். ஆனால் ஷேர் மார்க்கெட்டில் நான் விட்டுட்டேன், தயவு செஞ்சு அதுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் உங்களுக்கு ஒத்துப்போகாது. ஏன்னா ஷேர் மார்க்கெட் என்பது நிச்சயமாக சூதிலே மிகப்பெரிய சூதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது முழுக்க முழுக்க ராகுவோடைய ஆதிக்கம் நிறைந்த ஒரு கிரகம் சார்ந்த விஷயம் என்பதால் அதில் நீங்கள் பணம் விட்டுருந்தீங்கன்னா நீங்கள் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு இது ஒத்து போகுமான்னு எனக்கு தெரியல. மற்றபடி நீங்கள் எங்கே பணம் விட்டுருக்கீங்க, எவ்வளோ கோடி விட்டுருக்கீங்க, எத்தனை லட்சம் விட்டுருக்கீங்க, உங்களுக்கு வந்து தர வேண்டிய வர வேண்டிய பணம் வர வேண்டியது இருக்குது, இல்லை லீகலான முறையில் உங்களுக்கு பணம் வரணும், லீகலான முறையில் நீங்கள் கொடுத்துருக்கீங்கன்னா பணத்துக்கு ஒரே ஒரு இடம் Thoppur தர்கா, தருமபுரி பக்கத்தில். நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன், இன்றைக்கி அந்த Thoppur தர்காவில் தான் சொல்கிறேன். இப்போது அந்த Thoppur தர்காவில் நீங்கள் போயிட்டு ரெண்டு மணி நேரம் உங்களோட நேரத்தை செலவு செய்யும்போது உங்களுக்கு பணம் நிச்சயமாக வந்துடும். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஆனால் நீங்கள் இழந்த பணம் எந்த மாதிரியான வகையில் இழந்திருக்கீங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். சார், என் நண்பர் கஷ்டம்னு கேட்டார், நான் கொடுத்தேன்னா உங்கள் நண்பருக்கும் கஷ்டம் தர முடியலன்னா நீங்கள் போனீங்கன்னா உங்கள் நண்பர் ஃப்ரீ ஆகிடுவார், உங்களுக்கு பணம் வந்துடும். ஆனால் நான் ஷேர் மார்க்கெட் பண்ணால் ஐம்பது லட்சம் விட்டுட்டேன் சார், அதை எடுக்க முடியுமா, மறுபடியும் ஷேர் மார்க்கெட்டில் போயிடலாம், தயவு செஞ்சு அதுக்கு இந்த Thoppur தர்கா உங்களுக்கு கை கொடுக்குமா என்பது கொஞ்சம் சிந்திக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. இந்த பணத்தை திரும்ப பெற வேண்டும், இழந்த பணத்தை திரும்ப பெற வேண்டும். நிச்சயமாக ஒரு ஒரு மண்டலம் மௌன விரதம். இதை வந்து நான் நான் சொல்லக்கூடிய அனைத்து விஷயமுமே நான் ஒரு யூடியூப்பில் ஒரு தகவலை சொல்கிறேன் அப்படின்னா அந்த விஷயம் நடந்த விஷயமா இருக்கும். அந்த விஷயம் முன்னாடியே ரிஹர்சல் செஞ்சு பார்த்துருப்போம், இல்லை என் கிளைண்ட்டுக்கு அதை சொல்லி சக்ஸஸ் ஆகிருக்கும். ஏன் மௌன விரதம்? பேச்சு என்பது இரண்டாம் இடம், வாக்கு என்பது இரண்டாம் இடம், தனம் என்பது இரண்டாம் இடம் இல்லையா? அப்போ நீங்கள் பேசாத மௌனம் ஆயிட்டீங்க. ரெண்டாம் இடத்துக்கு என்ன பண்ணிட்டீங்க, ஆஃப் பண்ணிட்டீங்க. அந்த இடத்தில் பாசிட்டிவான ஒரு ஒரு பாவம், ஒரு இடம், ஒரு விஷயத்தை மட்டும்தான் செய்யும்.
ஒரு விஷயத்தை மட்டும்தான் செய்யணும். நீங்கள் பேசாமல் இருந்தீங்கன்னா பணம் வரும். சார் பேசும்போதே தரமாட்டானுங்க, பேசலைன்னா எப்படி வரும்னு கேட்பீங்க. நான் சொல்வது ஆன்மீக ரீதியாக நமக்கு மேலே இருக்கக்கூடிய ஒரு சக்தி நம்மளை இயக்கிட்டு இருக்கு. கடுமையாக பாதிக்கப்பட்டேன் சார், வாழ்வோ சாவோ ஃபைனல் ஸ்டேஜில் இருக்கேன் சார், நாற்பத்தெட்டு நாள் சார், இது பாசிபிளான்னு கேட்டிங்கன்னா பாசிபிள் சார். செய்யணும்னு நினச்சா எந்த ஒரு விஷயத்தையும் காரணம் இல்லாமல் செய்யலாம். செய்யக்கூடாதுன்னா எப்படி ஒரு நாளும் காரணம் சொல்லணும். ஃபைனல் ஸ்டேஜில் நிற்கிற வேறு வழியே இல்லைன்னா நாற்பத்தெட்டு நாள் மௌன விரதம் தான். அந்த இரண்டாம் இடம் டோட்டலாக வேலை செய்யாமல் நீங்கள் ஆஃப் பண்ணி போடும் பொழுது அந்த இரண்டாம் இடம் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு பணத்தை கொடுக்கும். உணவை கம்மி பண்ணணும், பேச்சை கம்மி பண்ணிடணும். இது ரெண்டுத்தையும் செஞ்சீங்கன்னா இழந்த பணத்தை மீன் மீட்டு எடுக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, தொப்பூர் தர்காவுக்கு நீங்கள் போயிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் உட்காந்துருந்து, தொப்பூர் தர்கா எங்கே இருக்குன்னா சேலம் பக்கத்தில், தர்மபுரி பக்கத்தில், தொப்பூர்ன்ற ஒரு கணவாய் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தர்கா. ஏன் அந்த தர்காவை சொல்கிறேன்னா, அந்த தர்காவில் இருக்கிற சமாதி ஆகும்போது ஷையது ஷாஹ் அலி உல்லா, அவர் பேர் ஷையது ஷாஹ் அலி உல்லா, அவர் போய் சமாதி ஆகும்பொழுது மழை பெஞ்சிருக்கு. அப்போ பாம்பெல்லாம் வந்து கொடையாக நின்று இருக்கு. ரியல் பாம்பே வந்து அப்படி கொடையாக நின்று இருக்கு. மிகப்பெரிய மகான் அவர், மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள இடம். ராகுவோடைய ஆதிக்கம் நிறைந்த இடம். காடு மலைகள் சுற்றி இருப்பதால் செவ்வாயோடைய ஆதிக்கம் நிறைந்த இடம். அதனால் அந்த அபிலாசையால் பணம் விட்டு தோற்று போனவங்க எல்லாமே தொப்பூர் தர்காவுக்கு போயிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் நிச்சயமாக. இழந்த பணத்தை நீங்கள் சரியான முறை, லீகலான முறையில் பணம் விட்டுருந்தீங்கன்னா அந்த பணம் ரிட்டர்ன் வரும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரும். அங்கே போயிட்டு கையை அப்படி தரையில் வச்சிங்கன்னா உங்கள் கையை வந்து எறும்பு ஊறுற மாதிரி இருக்கும். சிறிது நேரம் கழித்து உங்கள் கை ரெண்டும் ஒன்றா சேர்ந்துடும். சேர்ந்துருச்சுன்னா பணம் வந்துடும் அப்படின்றது தான் முக்கியமான விஷயம். கையை போட்டு அழுத்தி அப்படி டைட்டாக வைக்கக்கூடாது. லேசாக மேலே தரையில் கையை வச்சிங்கன்னா அந்த ரெண்டு கையும் ஒன்றா சேர்ந்துடும். இதுதான் இந்த இடத்தோடைய மிகப்பெரிய ஒரு ஸ்பெஷல், ஒரு அற்புதம் கூட சொல்லலாம்.
ரொம்ப அருமையான தகவல். ஏன்னா நிறைய பேர் பணத்தை இழந்துட்டு தவிக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே இது ஒரு பயனுள்ள தகவல் சார். நன்றி.
நன்றி.